ஸ்ரீ குருப்யோ நமஹ. நம்ம ரிஷிகள் சந்தியாவந்தனத்தை பற்றி பேசின்னு இருக்கும்போது சில கேள்விகள் நம்மள்கிட்ட கேட்குறா. என்ன கேள்வி அது? பிரம்மணா உபாசத்தே சந்தியா விஷ்ணுனா சங்கரேண ச கஸ்மான்னோபாசயே தேவீம் ஸ்ரேயஸ்காமோ த்விஜோத்தமஹ. பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் மூணு பேரும் சந்தியோபாசனம் பண்ணுறா, சந்தியாவந்தனம் பண்ணுறா, காயத்ரி ஜபத்தை பண்ணுறா. கஸ்மான் நோபாசையே தேவியும், ஏன் நீ வந்து சந்தியாவந்தனம் பண்ண மாட்டேங்கிற? த்விஜோத்தமஹா, த்விஜ உத்தமஹா, நல்ல பிராமணனாக இருந்துண்டு ஏன் நீ சந்தியாவந்தனம், உனக்கு ஸ்ரேயஸ்காமஹ வேண்டாமா, ஸ்ரேயம் வேண்டாமா, முன்னுக்கு வர வேண்டாமா அப்படிங்கிற விஷயத்தை வந்து நமக்கு ஒரு கேள்வி ரூபமாக கேட்குறா. அதில் கேட்டுவிட்டு என்ன சொல்கிறா? சந்தியாவந்தனத்தை ஒன்று மாத்திரம் நீ பண்ணிட்டேன்னா எல்லா தேவதாலையும் உபாசனை பண்ண பலன் உனக்கு வரும். ஏன் அப்படின்னு கேட்டால், பிரம்மணோர் ஹிருதயம் விஷ்ணு விஷ்ணோர் ஹிருதயம் சிவஹ சிவஸ்ய ஹிருதயம் சந்தியா தேனோபாஸ்யை த்விஜோத்தமைஹி. பிரம்மா எப்போதுமே விஷ்ணு தியானத்தில் இருக்கார், விஷ்ணு எப்போதுமே சிவ தியானத்தில் இருக்கார், சிவன் எப்போதுமே தன் மனசில் சந்தியாதேவியை தான் தியானம் பண்ணிட்டு இருக்கிறதுனால நீ சந்தியோபாசனை பண்ணினா மூணு பேரோட ஹிருதயத்துக்குள்ள அவ மனசுக்குள்ள பூந்து உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி உனக்கு ஒரு பலன் கிடைக்கும். ஏன்னா பிரம்மா எப்போதும் விஷ்ணு நினச்சிட்டு இருக்கா, விஷ்ணு சிவனை நினச்சிட்டு இருக்கார், சிவன் எப்போதும் சந்தியாவை நினச்சிட்டு இருக்கா. அதனால நீ சந்தியாவந்தனம் பண்ணால் மூணு பேரையும் வேண்டிண்டா மாதிரி மூணு பேரும் உனக்கு ஆசீர்வாதம் தரா மாதிரி ஆயிடுவாளே அப்படிங்கிற விஷயத்தை ரிஷிகள் இங்கே சொல்லிட்டு, உபாசதேது யம் சந்தௌ நிஷயா திவஸ்ய ச தாமேவ சந்தியாம் தஸ்மாத்து பிரவதந்தி மனீஷனஹ. ஒரு நறுக்குன்னு ஒரு கேள்வி இங்கே கேட்குறார். எந்த ஆள் காலம்பரமும் சாயங்காலமும் சந்தியாவந்தன காலத்தில் சந்தியாவந்தனம் பண்ணுறானோ அவனை தான் மனுஷன் அப்படின்னு கூப்பிட முடியும் அப்படின்னு ஒரு ஸ்லோகத்தை சொல்லிட்டு, அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால், யார் சந்தியாவந்தனம் பண்ணலையோ அவன் மனுஷன் இல்லை அப்படின்னு சொல்கிறான். ஏன் அப்படின்னா தர்மசாஸ்திரத்தில் ஒரு ஸ்லோகம் இருக்குது, போஜனே சயனே சைவ பிரஜோத்பாதன கர்மசு. சாப்பாடு, தூக்கம், குழந்தைகள் பெற்றுக்கிறது, இது மூணு விஷயமும் ஒரு பிராணி வெளியில் இருக்க பூனை, மாடு, ஆடு, இது புறா, இது பட்சிகள், எல்லா பிராணிகளுக்கும் மனுஷனுக்கும் இந்த மூணு விஷயமும் காமன். அவளும் ராத்திரி தூங்குறா, நம்மளும் தூங்குறோம். அவளும் சாப்பிட்றா, நம்மளும் சாப்பிட்றோம். அவளும் குழந்தைகள் பெற்றுக்கிறா, நம்மளும் பெற்றுக்கிறோம். நம்ம அவாளோட அவ பசுயோனியோடைய நம்ம வித்தியாசம் எப்படி அப்படின்னா சொன்னால், நம்மளால் sandhyavandanam பண்ண முடியும், அவளால் பண்ண முடியாது. அதனால நீ sandhyavandanam பண்ணலை, தர்ம காரியம் கர்மானுஷ்டானம் எது சொல்லியிருக்கோ அது பண்ணலைன்னா உனக்கும் பசுக்கும் வித்தியாசம் இல்லை, நீ எப்படி உன்னை மனுஷன்னு கூப்பிட முடியும் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை அப்படியே உருட்டி கொடுத்துட்டு அடுத்த ஸ்லோகத்துக்கு போகிறார். அநாகதம் து ஏ பூர்வா அநாதீதம் து பশ্চিமாம் சந்தியா ந உபாசத்தே விப்ரஹா கதம் தே பிராமண ஸ்மிருதாக. நீ வந்து காலம்புற sandhyavandanam பண்ணுறதுக்காக போய் நிற்க மாட்டேங்கிற, சாயங்காலம் உட்காந்து நீ sandhyavandanam பண்ண மாட்டேங்கிற, நீ இப்படி sandhyavandanam பண்ணாத இருந்தால் உன்னை நீ பிராமணன் அப்படின்னு எப்படி கூப்பிட முடியும்? ஒரு டாக்டர் ப்ராக்டிஸ் பண்ணினாதான் அவனுக்கு டாக்டர்னு பேர், ஒரு இன்ஜினியர் ப்ராக்டிஸ் பண்ணினா ஒரு இன்ஜினியர்னு பேர், அவன் மிலிட்ரியில் இருந்தால் அவனுக்கு மிலிட்ரிக்காரன்னு பேர். அதனால நீ இப்போ sandhyavandanam பண்ணினாதான் பிராமணன்னு தன்னைத்தானே கூப்பிட்டுக்கலாமே தவிர sandhyavandanam பண்ணாத இருந்தால் நீ பிராமணன் அப்படின்னு கூப்பிடுறதுக்கு உனக்கு அருகதை இல்லை அப்படின்னு மறைமுகமாக சொல்லிட்டு பழைய காலத்தில் இருந்த ஒரு விஷயத்தை, ஒரு ரூலை வந்து இங்கே அவ பிரகாசப்படுத்தி காமிக்கிறா. என்னது? சாயம் பிராத சதா சந்தியாம் ஏ விப்ரஹா நோபாசதே காமம் தான் தார்மிகோ ராஜா தாசகர்மசு யோஜயேது. காலம்பரவும் ராத்திரியும் எந்த பிராமணன் உபநயனமானவன் poonal போட்டவன் sandhyavandanam பண்ணாத இருக்கானோ அந்த காலத்தில் ராஜாலாம் இது மாதிரி பிராமணால தேடி கண்டுபிடிச்சி வீட்டில் வேலைக்காரனா நீ வச்சுக்கோ அப்படின்னு தர்மசாஸ்திரம். எந்தெந்த பிராமணாலாம் ராஜ்யத்தில் sandhyavandanam பண்ணாதக்கு சோஃபாவில் உட்காந்துண்டு ரிலாக்ஸ் பண்ணிண்டு படுத்துண்டு தூங்கிண்டு இப்படிலாம் இருக்காளோ, பாக்கி எல்லா காரியத்தையும் செஞ்சுட்டு இருக்கா, sandhyavandanam பண்ணலைன்னா இவா எல்லாரையும் பிடிச்சி கொண்டு வந்து உன்னுடைய அரண்மனையில் தொடச்சி பெருக்கி காரியங்கள்லாம் செய்யறதுக்கு நீ தாசனாக வச்சுக்கோ இப்படிங்கிற விஷயத்தை ராஜாக்கே உபதேசம் ரிஷிகள் பண்ணுறா. பண்ணிட்டு இதெல்லாம் நம்ம sandhyavandanam பண்ணினா என்ன கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லும்போது நம்ம பாப்பத்தால் ரொம்ப கஷ்டப்படுறோம். அந்த பாப நிவிருத்திக்காக என்ன பண்ணுறது நமக்கு தெரியலை. ஏன்னா பாபம் ஏற ஏற நம்மளை உள்ள தள்ளிண்டே போகும், வெளியில் வர முடியாது, சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியாது. ஏன்னா பாப்பம் சேர்ந்துட்டே இருக்கே. அதனால அந்தந்த சமயத்தில் பாபத்தை தொடச்சி எடுத்து காயத்ரிங்கிற மந்திரத்தை சொன்னால் பாபம் எரிக்கக்கூடிய சக்தி அந்த மந்திரத்தில் இருக்குது. சுத்தனாக ஒன்று ஆக்கிறதுக்கு ஒரு சக்தி இருக்குது. அதனால தான் சந்தியாவந்தனத்தில் Vedaghosham கிளாஸில், ஆன்லைன் கிளாஸில் யாரெல்லாம் ஜாயின் ஆகி sandhyavandanam நிஷ்டையாக பண்ணுறாளோ அவள் வாழ்க்கையே மாறுறது. பிரதிகிரகாத்து அன்னதோஷாத்து பாதகாத்து உபபாதகாத்து காயத்ரி புரோச்சதே தஸ்மாத்து காயந்தம் திராயத்தே யதா. பிரதிகிரகம், யார்கிட்டேருந்து நம்ம பணம் வாங்கியிருக்கோம், அந்த பணம் இருக்கே அது வந்து கெட்ட பணமா, பிளாக் மணியா, நல்ல மணியா அப்படிங்கிறது. நமக்கு சம்பளம் வருது, அந்த சம்பளத்தை வந்து நம்ம கம்பெனி வந்து எந்த மூலியமாக சம்பாதிச்சிருக்கு, நல்ல தர்ம மார்க்கத்தில் நடந்து அப்படி சம்பாதிச்சிருக்கா, இல்லாட்டா எங்கேயானு லஞ்சம் கிஞ்சம் கொடுத்து அந்த பிஸ்னஸை வளர்த்திருக்கா, அப்படி இருந்தால் அந்த தோஷம் உங்கள் சம்பளம் வழியாக உங்களுக்கு வந்து சேரும். அதனால நம்ம பணம் வாங்குற சமயத்தில் அந்த பணம் சுத்தமாக இல்லையா, பிளாக்கா ஒயிட்டா, இது தெரியறது ரொம்ப கஷ்டம். பிளாக்காக இருந்ததுன்னா அந்த பாபம் நம்மள்கிட்ட வரும். அந்த பாபத்திலேருந்து ஒன்றை தொடச்சி எடுக்கிறது. அன்ன தோஷாத்து, சாப்பிட்றது கண்டதெல்லாம் சாப்பிட்றோம். வீட்டை விட்டு வெளியில் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு காலம் இருந்தது, இப்போ எல்லா இடத்துலையும் போய் சாப்பிட்றோம். அந்த அன்னத்தினால மனசு கெடுறது, மனசில் தோஷ உற்பத்தி ஆகிறது. அதனால் அந்த அன்ன தோஷம், பாதகம் உபபாதகம் அப்படிங்கிற பாப கர்மாக்கள், இது எல்லாத்துலேருந்தும் என்ன பண்ணுறது? காயந்தம் திராயத்தே யதா, கண்டினியூவஸாக காயத்ரி ஜபம் பண்ணிட்டு இருந்தால் உன்னை காப்பாற்றி இக்கரையிலேருந்து அக்கறையில் கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த ஸ்லோகத்தில் வந்து ரிஷிகள் உபதேசம் பண்ணுறா. அதனால அவள் கரெக்டாக ஒரு விஷயம் சொல்கிறா. என்ன அப்படின்னு சொன்னால், பூணலை மாத்திரம் போட்டுண்டு பெரிய ஷோவாக பண்ணி 500 பேரை கூப்பிட்டு பிக்ஷாவந்தனம் பண்ணி எல்லா வெள்ளி பாத்திரத்தெல்லாம் பளபளன்னு காமிச்சு இருந்தால் போராது. ஒரு காரியத்தை கையில் எடுத்துட்டா அதுக்கு அடுத்ததுபடி அதை செஞ்சே ஆகணும். ஏன்னா அதுக்கும் அந்த உபநயனமாகி பூணல் போட்டு எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் அவன் இப்போ சாதாரணமாக இருந்துட்டானா அவனுக்கும் பசுக்கும் வித்தியாசம் இல்லை. ஏன்னா பசுவும் சாப்பிட்றது, தூங்கிறது, அதுவும் குழந்தையில பெற்றுக்கிறது, அது மாதிரி நீங்கள் உங்கள் பையங்கள்லாம் பையனும் ஆயிடுவேள். அதனால நீ மனுஷனாக உன்னுடைய ஸ்டேட்டஸை ரீட்டைன் பண்ணணும், அதுலேயும் பிராமணனாக உன்னுடைய ஸ்டேட்டஸை ரீட்டைன் பண்ணணும்னா நீ sandhyavandanam பண்ணினாதான் நீ அந்த தகுதி பிராமணனா பிராமணன்னு சொல்லிக்கலாமே தவிர நீ வந்து sandhyavandanam பண்ணாட்டா பண்ண முடியாது அப்படிங்கிற விஷயத்தை தர்மசாஸ்திரத்தில் இவர் அழகாக இங்கே உபதேசம் பண்ணியிருக்கா. அதனால சந்தியாவந்தனம்ங்கிறது ஆதார கர்மா, மூலம். அது இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு உலகத்தில் இருக்கிற நீங்கள் என்ன ட்ரையல் பண்ணினாலும் முயற்சி பண்ணாலும் டெம்பரரியாக எல்லா இடத்துலையும் சக்ஸஸாக ஆகலாமே தவிர பர்மனெண்ட்டாக சந்தோஷம் உங்கள்கிட்ட இருக்கும்னு சொல்ல முடியாது. அதனால உங்களுக்கு சந்தியாவந்தன விஷயத்தை பற்றி ப்ராப்பராக சாஸ்திரிய முறையாக தர்மசாஸ்திர ரெஃபரன்ஸோட தத்துவத்தோட கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால் Vedaghosham.com வெப்சைட்டில் போய் அங்கே பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் எப்போ நடக்கிறதுன்னு பார்த்துட்டு இருங்கோ. அதே மாதிரி எல்லா கிளாஸு இது என்னென்னலாம் இருக்குதுன்னு அதில் சொல்லிகிட்டே வருவோம். அங்கே பார்த்துட்டு இருந்து அந்தந்த சமயத்தை ஜாயின் பண்ணி இந்த மெசேஜை பல பேருக்கு ஸ்ப்ரெட் பண்ணி தர்மத்தை விருத்தி பண்ணுறதுக்கு எங்களுக்கு சகாயம் பண்ணணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறேன். நமோ நமஹ.